காஞ்சிபுரத்தில் நாளை Vijay பங்கேற்கும் மக்கள் சந்திப்பு உள்ளரங்கு நிகழ்ச்சியில் 2000 பேருக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தில் நாளை Vijay பங்கேற்கும் மக்கள் சந்திப்பு உள்ளரங்கு நிகழ்ச்சியில் 2000 பேருக்கு மட்டுமே அனுமதி இருப்பதாக பொதுச் செயலாளர் ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த QR குறியீட்டுடன் கூடிய நுழைவு சீட்டு அளிக்கப்பட்டுள்ள 2000 பேருக்கு மட்டுமே அனுமதி என்று பொதுச் செயலாளர் ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேந்திரன் வழங்கிட கேட்கலாம். மகேந்திரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay நாளை காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பகுதியைச் சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட மக்களை சந்திக்க இருப்பதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே இந்த தகவல் வெளியாக இருந்த நிலையில் காஞ்சிபுரம் பகுதியை சுற்றிலும் இருக்கக்கூடிய நெசவாளர்கள், விவசாயிகள் மற்றும் மகளிர் என 2000 பேர் QR குறியீட்டுடன் கூடிய கோடு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மட்டுமே இந்த சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பார்கள் எனவும் அவர்களுக்கு மட்டுமே அனுமதி, மற்றவர்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது, மற்றவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று ஆனந்த் தெரிவித்திருக்கிறார். நாளை இந்த நிகழ்ச்சியானது தனியார் கல்லூரியில் நடைபெற இருக்கிறது. உள்ளரங்கு நிகழ்ச்சியாக இது நடைபெறக்கூடிய நிலையில் அந்த கூட்டத்தில் பங்கேற்பவர்களுக்கு QR கோடானது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள். சுற்றுப்பயணத்திற்கு முன்பாக இது போன்று உள்ளரங்கு நிகழ்ச்சிகளை நடத்த Vijay திட்டமிட்டிருக்கிறார். தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி கிடைப்பது சிக்கல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான முன்னெடுப்புகள் பிறகு எடுக்கப்படும். அதற்கு முன்பாக பல்வேறு மாவட்டங்களில் இது போன்ற, அதாவது முதலாவதாக நாளை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சந்திக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் நாளை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காலை 11 மணிக்கு இந்த நிகழ்ச்சி தனியார் கல்லூரியில் உள்ளரங்கு நிகழ்ச்சியாக நடைபெற இருப்பதாகவும் அதற்கு 2000 பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் மட்டுமே அழைத்து வரப்பட்டு Vijay அவர்களிடம் சந்தித்து உரையாடுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பல்வேறு காரணங்களுக்காக, அதாவது விவசாயிகள், நெசவாளர்கள், பொதுமக்கள் மற்றும் மகளிர் என 2000 பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடன் Vijay உரையாடுவார். மற்றவர்கள் யாரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாது, மற்றவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.